ஹாய் நண்பர்களே, உங்கள் எல்லாருக்கும் நான் ஒன்று காட்ட போகிறேன். யாரும் பயந்துடக்கூடாது. இதுதான் எங்கள் வீடு, இப்போ நாங்கள் இருக்கிற வீடு. இது வந்து அதுக்கு அடுத்த ஒரு வீடு. இந்த வீட்டில் யாருமே இல்லை. இப்போ ஒன்று காட்ட போகிறேன். என்னன்னா, நேற்று ஒருத்தர் இறந்து போயிட்டார். அவரை கொண்டுட்டு வந்து அதோ உங்களுக்கு தெரியுதா, அவனை தான் எரிச்சாங்க. தெரியுதான்னு தெரில, அவனை தான் எரிச்சாங்க. எரிச்சிட்டு எத்தனை மணி தெரியுமா எரிச்சாங்க? அங்கே நல்ல பயமாக வேற இருக்குது. இந்த இங்கே பாருங்க, மயில் நிற்கிதா? உங்களுக்குள்ள நடுவில் பார்த்தா தெரியும், ரெண்டு எருக்களுக்கும் நடுவில் அங்கே தான் எரிச்சாங்க. எரிச்சிட்டு அசால்ட்டாக போகிறாங்க. நிறைய மாலை, நிறைய என்னென்னமோ கிடந்துச்சு. ஆடு மாடெல்லாம் எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிடுச்சு. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கலரில் ஒன்று தெரியும், அது வந்து ஒருத்தர் சமாதி. அது புதைச்சாங்களோ என்னன்னு தெரில. ஆனால் நேற்று நைட்டு ஒரு 8 9 மணி இருக்கும். 9 மணிக்கு வந்து எரிச்சாங்க. மஞ்சள் வந்து இறந்து போயிட்டாராம்மா. நைட்லாம் நான்லாம் தூங்கவே இல்லை. இங்கே இருக்கிறவங்களுக்கு பழகிடுச்சு. நான்லாம் சத்தியமாக தூங்கலை, வெளியிலையும் வரல. காலையில் 7 மணி 7:30 ஆயிடுச்சு நான் வெளியில் வர்றதுக்கு. அவ்வளோ பயமாக இருந்துச்சு. இங்கே தான் வந்து நவாப்பழம்லாம் பறித்து சாப்பிட்றது. நவாப்பழம் மரம் இருக்கா, அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ தூரம் பக்கத்தில் தான். ஸ்மெல்லு சரியான ஸ்மெல்லு. அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா ஊதுபத்தி வச்சிட்டோம், ஊதுபத்தி பொருத்தி வச்சிட்டோம். அதனால் எங்களுக்கு ஏதோ நான் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த ஜவ்வாது இருக்குல்ல, அதை வச்சு மூக்கை தடவிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே பயந்தாச்சு, எல்லாருமே பயந்தாச்சு. மயிலெல்லாம் நிற்கிது பாருங்க. இதுதான் நாங்கள் இருக்கிற ஏரியா. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?